அனுமதி கொடு, அனுமதி கொடு. கள் இறக்க அனுமதி கொடு. கள்ளுக்குண்டான தடையை நீக்கு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. தடை செய், தடை செய். பாமாயில் இறக்குமதியை தடை செய். பாமாயில் இறக்குமதியை தடை செய். தடை செய், தடை செய். சுப்பிரமணியன் அறிக்கையை வெளியிடு, வெளியிடு, வெளியிடு. சிவ சுப்பிரமணியன் அறிக்கையை.
கள்ளுக்கு தடை வேண்டாம், கள்ளுக்கு தடை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். நீக்கிவிடு, நீக்கிவிடு. கள் தடையை நீக்கிவிடு. அறிவித்து விடு, அறிவித்து விடு. அறிவித்து விடு, அறிவித்து விடு. கள்ளை உணவாக அறிவித்து விடு. கள்ளை உணவாக அறிவித்து விடு. மதித்து நட. ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள். உலகளாவிய நடைமுறையை கூடாது, கூடாது. கூடாது, கூடாது. கள்ளுக்கு தடையும் கடையும் கூடாது. கள்ளுக்கு தடையும் கடையும் கூடாது. முதன்மை மாநிலம், முதன்மை மாநிலமாகும். கள் தடை நீங்கினால் முதன்மை மாநிலமாகும் தமிழ்நாடு. அதிகாரை பின்பற்று. ஒழித்துவிடு, ஒழித்துவிடு.
ஒழித்துவிடு, ஒழித்துவிடு.
ஒழித்துவிடு, ஒழித்துவிடு, ஒழித்துவிடு. ஒழித்துவிடு, ஒழித்துவிடு. போதைப் பொருளை ஒழித்து
வஞ்சிக்காதே. கோமாளிகளா, கோமாளிகளா? விவசாயிகள் கோமாளிகளா?
விட்டு வெளியே வரும் நாள் அதிகமில்லை என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.